திருமாவளவன் மாநாட்டுக்கு எல்லாரும் போகிறாங்க. திருமாவளவன் யாரு? எல்லா சமுதாய ஆண்களும் ஆண்மை இல்லாதவர்கள், சரக்கில்லை மிடுக்கில்லை, அதனால் உங்கள் பெண்கள் எங்களிடம் வந்து படுக்கிறார்கள் என்று பேசிய ஒரு அனைத்து சமுதாயத்தையும் இழிவாக பேசியவரின் மாநாட்டுக்கு போகிற கட்சிகளையெல்லாம் எல்லா சமுதாய மக்களும் புறக்கணிப்பார்கள். புறக்கணிக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அங்கே வருபவர்கள் யார்? ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் பாரத் தேரி டுக்கடே ஹோங்கே இன்ஷா அல்லா இன்ஷா அல்லான்னு கோஷம் எழுப்பியவர்களின் தலைவர்கள் யெச்சூரியும் டி ராஜாவும் வருகிறார்கள். 1998 பிப்ரவரி 14 கோயம்புத்தூரில் குண்டு வச்ச அல்லும்மாவிலிருந்து வெளியே வந்து பல்வேறு முகங்களோடு செயல்படுகின்ற பயங்கரவாத சக்திகள் அங்கே கூடுகிறது. ஆகவே திருச்சியிலே இன்று நடக்கின்ற கூட்டம் தேச விரோத பிரிவினைவாத தீய சக்திகளின் ஒட்டுமொத்த கூட்டம். எல்லா சமுதாயத்தையும் இழிவுபடுத்தியவரின் தலைமை அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது கருப்பு கொடியை காட்டினா பார்க்கணுமில்ல, அவங்க காட்டினா பார்க்கணும், பார்த்துருவோம். ஓகே. பாமகவிலிருந்து தூக்கி எறியப்பட்டு டோல்கேட்டை உடைச்சுட்டு இருக்கிற டோல்கேட் முருகன் தானே சொல்கிறீங்க? அதனால் யாரும் யாருக்கும் நூலும் விடலை கயிறும் விடலை. அவரும் பிஜேபியை பற்றி எதுவும் சொல்லலை. நன்றி.
சார், கிராம கிராமமாக சென்று கிராம சபைகள் கூட்டத்தில் கலந்துக்கிறார் மு க ஸ்டாலின்.
அதாவது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது கிராமங்களுக்கு போகலை. இன்னைக்கு போய் அங்கே என்னவோ ஜமக்காலம் போட்டு உட்காந்துக்கின்னு என்ன பஞ்சாயத்து பண்ணி பார்க்குறாரு. எனக்கு தெரிய பல கிராமங்கள்லேருந்து மக்கள் சொல்கிறாங்க, திமுக காரங்க இத்தனை நாளாக என்ன பண்ண ஏன் வரலன்னு கேட்குறாங்க, விரட்டி விட்றாங்கன்னு. திருவாரூர்லேயே சட்டமன்ற இடைத்தேர்தலை சந்திக்கிறதுக்கு பயந்து போய் டி ராஜாவையும் கபில் சிப்பலையும் திருமாவளவனையும் பயன்படுத்தி தேர்தலை நிறுத்த சொல்லி கூவின ஒரு மக்களை கண்டு பயப்படுகின்ற ஒருவர் அவர் நடத்தி என்ன போகுது? Thank you. 20 தேதிகளில் சென்னை லயோலா கிறிஸ்தவ கல்லூரி இந்த நாட்டிற்கு எதிராகவும் பெரும்பான்மை ஹிந்து மதத்திற்கு எதிராகவும் யுத்தம் அறிவித்திருக்கிறது. அதை ஹிந்துக்கள் ஏற்றிருக்கிறோம் என்று நான் எச்சரிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் வீதி விருது விழா என்கின்ற போர்வையிலே கிறிஸ்தவ மதமாற்றும் தீய சக்திகளை ஒன்றாக திரட்டி அங்கு பாரத மாதாவை பாரத மாதான்னு போட்டு மீட்டு போடுறாங்க.
அங்கு பாரத பிரதமரை இழிவுபடுத்தி பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தது. ஹிந்து மத சின்னங்கள் அனைத்தையும் இழிவுபடுத்தி. என்னுடைய ஒரு கேள்வி, ஒரு பெண்ணின் நிர்வாண படம் போட்டு மர்ம உறுப்பிலே திரிசூலம் வைத்திருக்கிறார்களே, பிஷப் பிராங்க்லின் கன்னியாஸ்திரியை 16 முறை கற்பழித்தது நீதிமன்றம் வரை வந்திருக்குல்ல, அப்போ போட வேண்டிய சின்னம் என்ன சின்னம்? என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த தீய சக்திகளை இப்பொழுது ஒன்றொன்றாக வெளிவருகிறது. கலகம் பிறந்தால் நியாயம் பிறக்குமாங்க. லயோலா காலேஜில் நடக்கிற பாலியல் வன்கொடுமைகள்லேருந்து ஒவ்வொன்றாக இப்பொழுது டிவியில் அது பாதிக்கப்பட்டவர்கள் பேட்டி கொடுக்க துவங்கி இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய கிரிமினலோட டென்னா லயோலா கல்லூரி இருக்கிறது இப்போ வெளில வர ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு அதை விட ஆட்சேபகரமானது, ஒரு சர்விங் ஐஏஎஸ் ஆஃபீஸர் சகாயம் ஐஏஎஸ் அந்த நிகழ்ச்சியில் எப்படி பங்கு பெற்றார்? நான் கேட்குறேன், புரோட்டோகால் கிடையாதா? சர்வீஸ் ரூல்ஸ் கிடையாதா? இந்த நாட்டினுடைய முத்திரை அசோக ஸ்தூன், அதை அசிங்கப்படுத்தி அங்கே பதாகைகள் இருக்குது. இவர் வெளியேறி இருக்க வேண்டும் கண்டித்து. உண்மையிலே இவருக்கு நாட்டுப்பற்று இருக்குமானால், ஆனால் நல்லது தான். சகாயம் ஐஏஎஸ்னுடைய அவர் நல்லவர் நல்லவர் என்று நடித்து கொண்டு சுடுகாட்டிலே கட்டிலை போட்டு படுத்திருந்ததெல்லாம் வெறும் பம்மாத்து ஏமாற்று வேலை என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. பாரத மாதாவை மீட்டு போடுவார், ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்த்திருப்பாரா? உங்கள் சர்வீஸ் ரூல்ஸ், உங்களுடைய மக்கள் பாதையினுடைய கொள்கை என்னவா இருக்கட்டும், அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இப்போ பண்ணுவோம், முடியும் எங்களால். ஆனால் அவர் பாரத பிரதமரை கொச்சப்படுத்துகிறத அவர் போய் பார்ப்பாரா? அங்கே பேசுவாரா? தமிழக அரசாங்கம் உடனடியாக சகாயம் ஐஏஎஸ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு விஷயம், நான் 4 வருடமாக சொன்னது நடந்து கொண்டிருக்கிறது. ஜிகாதி பயங்கரவாதிகள், தமிழ் தேசிய பிரிவினைவாதிகள், இவாஞ்சலிஸ்ட் மதமாற்றம் தீய சக்திகள், அர்பன் நக்சல்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்திருக்காங்க. முந்தானா உமாசங்கர், நேத்திக்கு கிறிஸ்துதாஸ் காந்தி, இன்னைக்கு சகாயம் ஐஏஎஸ். நிர்வாகத்தில் அர்பன் நக்சல்கள் இருப்பதற்கு இது எடுத்துக்காட்டு. ஆகவே மாநில அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.